வெக்கேஷன்றீங்களே, நாம எல்லாரும் ஏன் இந்த கண்ணம்மா மாதிரி வெக்கேஷன் போகக்கூடாது?
ம். சீரியலை பார்த்துட்டு கலாய்க்கிறது.
சொல்றி, பேக் இருக்கு, பொண்ணு உள்ளத்துக்கு பொண்ணு போயிடலாமா? வந்துட்டா பார்.
யாரு?
புடிச்சு.
டாடி.
ஏன்டா டி சொல்லுங்கப்பா.
என்னம்மா Vacation போறீங்களா? பாப்பா சொன்னா எங்க போறீங்க?
சொல்லிட்டாளா? கண்ணம்மா மாதிரி பேக்கை தூக்கிட்டு ஊர் ஊரா போலான்னு பேசிட்டு இருக்கோம். நீ வேற எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம்பா.
அட இதுல என்னம்மா யோசிச்சுக்கிட்டு, புளி சாதம் கொஞ்சம் கட்டிக்கின்னு அப்படியே வண்டலூர் ஜூ போயிட்டு வாங்க.
ஒன்றும் இல்லை. ஏய் வெயிடி.
வேணாம்ப்பா,
வைப்பா ஃபோன், அப்புறமா பேசுறேன். புளி சாதமா வண்டலூராம்.
ஆனால் இவ ஏதோ பிளான் பண்ணி தாண்டி எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கா.
குட்ரி.
இப்போ மட்டும் நாம் எங்கேயும் போகலன்னு வச்சுக்கேன், பார்க்குறவங்கெல்லாம் போலியா போலியா ஏன் போலன்னு கேட்டே சாவடிச்சிருவானுங்க.
ம் ம் ம்.
இவ்வளோ பிளான் பண்ணீங்களே, நீங்கள் எங்கே போகலான்னு பிளான் வச்சுருக்கீங்க?
அதெல்லாம் நான் ஒன்றும் பிளான் பண்ணல. 8 மாசமா வீட்லயே இருக்கோம், ஸ்கூலுக்கு கூட போல. போர் அடிக்குது, எங்கேயாச்சும் வெளியில போகணும், அவ்வளவுதான்.
ஆமாங்க, நம்மளும் குலதெய்வம் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே போய் சாமி கும்பிட்டு ஒரு மொட்டையை போட்டு வந்துடலாமா?
வேணாம்பா,
நான் ரெண்டு பேர் மூஞ்சும் அப்படியே போகுது. உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, நான் மொட்டை போட்டுக்கிறேன்.
ஏ, உனக்கு மொட்டை போட்டால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தாண்டி மூஞ்சி எப்படி கஷ்டப்படுது.
இவர் மட்டும் மொட்டை போட்டு அப்படியே பெரிய விண்டீசல் மாதிரி இருப்பாரு.
உங்க சண்டை எல்லாமே தூக்கி குப்பை தொட்டியில போட்டுருங்க. எனக்கு ரொம்ப அழகா, ரொம்ப ஜாலியா, நிறைய திங்ஸ் வாங்குற மாதிரி, நிறைய சுத்தி பார்க்கற மாதிரி ஒரு இடத்துக்கு போலாம்பா.
போலாங்க.
செம்மல்ல, ரொம்ப அழகா
ரொம்ப அழகா
ரொம்ப அழகா
நிறைய இடத்த சுற்றி பார்க்குற மாதிரி,
நிறைய சுத்தி பார்க்கற மாதிரி,
நிறைய சுத்தி பாக்குற மாதிரி,
நிறைய பொருளுங்க வாங்குற மாதிரி.
நிறைய பொருளுங்க வாங்குற மாதிரி.
நிறைய பொருளுங்க வாங்குற மாதிரி.
ஒரு இடத்த சொல்லுங்க போகலாம். வாட்சுதுங்க பாரு, வருமானத்தை அழிக்கிறதுக்கு.
ம் விளங்குச்சு.
ஓ
எங்க போலாம்? A+C. ஏய், ஊட்டி போலாமா?
மம்மி, வெக்கேஷன்னாலே ஊட்டி தானா? வேற ஏதாச்சும் சொல்லு.
வேற அப்போ கொடைக்கானல்.
ஏய், இட்லி இல்லைனா பொங்கல்ன்ற மாதிரி ஊட்டி இல்லைனா கொடைக்கானல் தானா? வேற எதுனா சொல்லு.
மம்மி, ஊட்டி இல்லைன்னா கொடைக்கானல், இது ரெண்டுத்தை தவிர ஏதாச்சும் சொல்லு.
இவ்ளோ நொரநாட்டியம் பேசுறீங்கல்ல, உங்க ரெண்டு பேர் மூலியம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா தானே இருக்கு.
யோசிச்சிருவோமா?
ம்,
எந்த ஓமனே, காட்ஸ் ஓன் கண்ட்ரி கேரளாக்கு போவோமா?
கண்டுபிடிச்சிட்டான். போலாமே.
என் ஃப்ரெண்டுங்க போயிட்டு வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாமா. எனக்கு மட்டும்தான் அங்கே இன்ட்ரெஸ்டே இருக்காது.
அப்போ எங்கே போகிறதுன்னு நீயே சொல்லு.
எங்கே வேணாலும் போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த சோஃபா விட்டு எரிஞ்சு போகலாம். ச்சே, ராசியே இல்லை, ஐடியாவே வர மாட்டேங்குது. ச்சே, நான் ரூமுக்கு போகிறேன்.
ஆ, ஏய், அவளே ஆண்டி திட்டுற, சொன்னது கரெக்டு தான்.
விஷம் விஷம் விஷம்.
உங்கள் அப்பா வாங்கி கொடுத்தான் பாரு, ராசியே இல்லாத சோஃபாடி. வேற எங்கன்னா போய் யோசிப்போம்.
எங்க எங்க எங்க?
என்ன கன்னியாகுமரியா? ஆ, வேற என்ன போய் யோசிடி. வந்துட்டாளுங்க கன்னியாகுமரி காந்தி மண்டபம்னு காண்டி ஏற்றுற மாதிரி.
எருமை. இதுங்களும் பிளான் பண்ணாது, நம்மளையும் பண்ண விடாது.